கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த நல்ல ஜெப நிகழ்ச்சியின் மூலம் இன்றைக்கும் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். சங்கீத புஸ்தகத்திலே ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் எட்டாவது வசனம், நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையை தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணித்து அவர் வேண்டிக் கொள்ளுகிற ஒரு விண்ணப்பத்தை இந்த சங்கீதத்தில் நம்ம பார்க்கிறோம். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எப்போதுமே துன்மார்க்கமான செய்தியையே கேட்டுகிட்டே இருந்தோம்னா அது இருதயத்திற்கு ஒரு பெரிய சஞ்சலத்தை உண்டாக்கும். அழிவுக்கு ஏதுவான செய்தி நம்முடைய காதுகளில் தொனித்து கொண்டிருக்கும் போது, நம்முடைய குடும்பத்தில் இந்த மாதிரி வீணான காரியங்கள் நடக்கு, இவர்கள் வியாதிப்பட்டிருக்கிறாங்க, இவங்க விபத்தில் சிக்கியிருக்கிறாங்க, இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் நம்ம கேட்டோம்னா நம்ம இருதயம் நொறுங்குண்டு வேதனைப்படும். ஆனால் சந்தோஷம் மகிழ்ச்சியான அந்த செய்திகளை நம்ம கேட்டோம்னா அந்த செய்தியே நமக்கு ஒரு உற்சாகத்தை உண்டாக்கும், ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும். ஆண்டவர் இந்த மாதிரி என் குடும்பத்தில் ஒரு நன்மையான காரியத்தை செய்துட்டார் அப்படின்னு அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கிற போது நமக்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சி உண்டாகும். அதுதான் தாவீதினுடைய எதிர்பார்ப்பு. ஆண்டவரிடத்தில் சொல்கிறார், ஆண்டவரே நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும். அப்போது நாமும் கூட ஆண்டுடைய சமூகத்தில் நம்ம ஜெபம் பண்ணலாம். ஏன் தாவீதினுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சம்பவம், அவருடைய வாழ்க்கையில் காணப்பட்ட பாவத்தின் நிமித்தம் அவர் இருதயம் நொறுங்குண்ட போது இந்த காரியத்தை ஆண்டவரிடத்தில் கேட்கிறதை நம்ம பார்க்கலாம். ஆகவே நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் செய்த பாவத்தின் நிமித்தம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நீங்கள் செய்தது நிமித்தம், உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நொறுங்கி போகிறதான காரியங்கள் காணப்படலாம். ஆனால் தேவனை நோக்கி, ஆண்டவரே நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்வீராக அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்ளும்போது கர்த்தர் மேன்மையான காரியத்தை செய்வார். அவர் இரக்கமுள்ள தேவன். ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். தாவீது ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும் என்று வேண்டிக் கொண்ட போது மெய்யாகவே தாவீதின் வாழ்க்கையில் ஒரு இரக்கம் பாராட்டின தேவன் அருமையான உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எங்கள் வாழ்க்கையில் இரக்கத்தை வெளிப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.